Hello friends, welcome to our CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஆர்ஆர்பிலேருந்து அஃபிஷியலாக ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 14,144 வேக்கன்சிஸ்க்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ் தான் வந்து இப்போ ஒதுக்கியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இப்போ பார்த்துடலாம். ஓகே, வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆர்ஆர்பியிலேருந்து அஃபிஷியலாக வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன போஸ்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் போஸ்ட்டு. உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குதான்னு தெரில. பிப்ரவரி மாதமே வந்து இந்த டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து வேக்கன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? இப்போ வந்து இன்னும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி புதுசாகவும் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றதுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 14,000 வேக்கன்சி இருக்குது. தாராளமாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஜோன் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்மளது வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் சென்னை ஜோன் தான். ஓகேவா? சென்னை ஜோன் ரிலேட்டடாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனோட வேக்கன்சியுமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு 18 இருக்கிறது ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணுது, அதுக்கும் விண்ணப்பிக்கலாம். இப்போ புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்குமே வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேவா? டோட்டலாக வந்து 14,000 வேக்கன்சி ஆல் ஓவர் இந்தியா. இதில் முக்கியமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஆர்னா ஜென்ரல் கேட்டகரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி. ஓபிசின்னா வந்து பிசி எம்பிசியை தான் வந்து ஓபிசின்னு சொல்லுவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எல்லாருமே ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து வச்சுன்னு இருக்கணும். யார்கிட்டையாச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன். அது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒன் டைம் ரினியூவல் பண்ணணும். உங்கள் ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சுன்னு இருந்தாலும் அதில் வந்து ஃபோட்டோ வச்சு இருக்கும். டேட் வந்து இருக்கா கரெக்டாக அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. கரண்ட் டேட்டில் வந்து இருக்கா அப்படின்ட்டு. ஏன்னா இந்த ஆர்ஆர்பிக்கு கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. மற்ற சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்குமே கண்டிப்பாக வந்து இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க ஃபோட்டோ இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நான் இன்னும் பழைய கார்ட் டைப்பு அப்புறம் ஃபோட்டோ இல்லாமல் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாமே கவர்மெண்ட் மாற்ற சொல்லிட்டாங்க. அதனால் வந்து இல்லாதவங்க தாராளமாக வந்து என்கிட்ட சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன், அப்டேட் பண்ணி கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் EWS economically weaker section, ex service man, அப்புறம் பிடபிள்யூடி மாற்றுத்திறனாளிகள்ன்ட்டு தனித்தனியாக வேகன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரிலீஸ் பண்ணும்போது 9,144 வேகன்சிஸ் வந்து இருந்துச்சு 18 கேட்டகரியில். இப்போ அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி 22 கேட்டகரியாக 14,898 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதற்கான அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கான டேட்ஸ் வந்து இனிமேல் தான் வந்து ஓப்பன் ஆகும். ஆல்ரெடி இருந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அதே டீட்டெயில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதாவது இதில் ஒரு ரெண்டு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து நீங்கள் 10th முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா 10th முடிச்சுட்டு இப்போ எதில் கொடுத்துருக்காங்க, இப்போ technician in electrical, carpenter, telecommunication, electronics, diesel mechanic, multi skilled fitter, shell, இந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து ஒதுக்கியிருக்காங்க. அது ரிலேட்டடாக நீங்கள் அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் வந்து முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா?
ஐடிஐ படித்தவங்களுக்கு மஸ்ட்டாக வந்து இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல் தான் சொல்லணும். ஏன்னா வந்து 10th ITI முடித்தவங்க வந்து ஒரு சில பேர் தான் வந்து இருப்பாங்க ஐடிஐன்ட்டு முடித்தவங்க, அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அப்புறம் அப்ரெண்டிஸ்ஷிப் முடித்தவங்க அதுவும் கொஞ்சம் பேர் தான் வந்து இருப்பாங்க. அதனால் வந்து அவங்களுக்கெல்லாம் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை மஸ்ட்டாக வந்து அவங்களுக்கு கொண்டு போய் சேருங்க. ஓகேங்களா? யார் யாரெல்லாம் ஐடிஐ படிச்சிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க தான் தாராளமாக வந்து இதற்கு விண்ணப்பிக்க முடியும். ஆர்ஆர்பி சென்னையை பொறுத்தவரையில் அதான் முன்ன வந்து டோட்டலாக வந்து ஒரு 833 வேக்கன்சி இருந்தது. இப்போ அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி 2716 வேக்கன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இது டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து இதை ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கணுன்றதுனால இதை வந்து மஸ்ட்டாக ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனுமே வந்து சொல்லிட்டேன். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு, அப்புறம் வந்து இதற்கு எப்போ அப்ளிகேஷன் டேட் மட்டும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 15 டேஸில் நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரிலீஸ் பண்ண உடனே எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே நம்ம சேனலில் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுவோம். அண்ட் அப்ளைவும் பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்ளிகேஷன் டேட் ஓப்பன் ஆனவுடனே கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணலாம். டெக்னீஷியன் போஸ்ட்டு ஆர்ஆர்பியில். ஓகேவா? இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யாரும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.